ஹலோ மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் special program அண்டாக்கா கசத்தில் வந்து நம்ம மாகாபா அண்ணா வந்து இது பண்ணுறாங்க இல்லையா, ஹோஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதில் வந்துட்டு லட்சுமி பிரியா வந்திருக்காங்க. அவங்க மட்டும்தான் வந்திருக்காங்க. மகாநதியிலேருந்து யாருமே வரல. ஆனால் மற்ற மற்ற சீரியல்லேருந்து வந்திருக்காங்க. மகாநதியிலேருந்து லட்சுமி பிரியா மட்டும்தான் வந்திருக்காங்க. அவங்க வந்து செம்மையாக ஃபன் பண்ணுறாங்க, செம்மையாக வந்து எல்லாமே பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. செம்மையாக டான்ஸ் பண்ணுறாங்க. கூட மகாநதியிலேருந்து யாராவது வந்திருந்தால் செம்மையாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அவங்க மட்டும் சிங்கிளாக வந்திருக்காங்க, ஏன்னு தெரியல. ஆனால் எல்லா சீரியல்லேருந்தும் ஒரு ஒருத்தவங்கள கூப்பிட்ருக்காங்க. அது அந்த மாதிரி தான் கூப்பிட்ருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரி இருக்குன்ட்டு. ஆனால் ப்ரோக்ராம் செம்மங்க, செம்ம ஃபன்னு, சூப்பராக வந்து ஃபன் பண்ணுறாங்க எல்லாருமே சேர்ந்து. நம்ம லட்சுமி பிரியா செம்ம ஜாலியாக வந்து டான்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். நம்ம மாகாபா அண்ணாவும் அவங்களும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அதனால் வந்து செம்மையாக ரெண்டு பேர் லட்சுமி கூப்பிட்டு செம்மையாக வந்து டான்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து டான்ஸ் பண்ணாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. செம்மங்க, சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.